ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எக் சில்லி சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நைட்டு மீந்த 4 சப்பாத்தி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு கேரட், ஒரு குடமிளகாய், கொஞ்சம் போல் கோஸு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். நான் குழம்புக்கும் சேர்த்து கட் பண்ணதுனால அதோட ஃபோட்டோவையும் எடுத்துட்டேன். நீங்கள் எத்தனை சப்பாத்தி செய்கிறீங்களோ அதுக்கேற்ற போல் நீங்கள் பொருட்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இந்த மசாலா தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டு கலரில் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறிகளை சேர்த்துக்கலாம். காய்கறி வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டுனா இந்த அளவுக்கு சிக்கன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா கொத்து போல் கிளறிக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சப்பாத்தியை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு கருவேப்பிலை தூவி விட்டுக்கலாம். இப்போ சூப்பரான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் போல் மிளகுத்தூளும் தூவி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை சாஸ் வச்சு பரிமாறினீங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.